தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம், பெரியவா திருவடியே சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர கலவை சங்கர காஞ்சி சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, நம்முடைய ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியினுடைய காஞ்சி மகான் தொடர் குறித்து பல்வேறு மனிதர்கள் எங்களுக்கு கடிதம் வாயிலாக, தொலைபேசியிலே, தொடர் நகலிலே, மின்னஞ்சலில் உங்களுடைய எண்ண கருத்துக்களை பதிவு செய்கின்ற போது எங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாக நாங்கள் கருதுகின்றோம். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்திலே ஸ்ரீ சங்கரா டிவின்னு யூடியூப்ல நாங்கள் அதை இந்த நிகழ்ச்சியை பதிவு செஞ்சிடறோம். நிறைய பேர் பார்த்துட்டு உங்க எண்ண கருத்துக்களை அதை கமெண்டா போடுறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்றீங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நிகழ்வினுடைய நோக்கமே ஒரு நூற்றாண்டு காலம் வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என்று ஒரு தவசீலர் தன்னை உருக்கி கொண்டு காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய விதிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணை மக்களை காத்த மகா புருஷர் ஒருவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதை அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வினுடைய தாழ்மையான நோக்கம். அவரை பத்தி என்ன சொல்றது? பொதுவா பெரியவருக்கு உலகமெல்லாம் பக்தர்கள் உண்டு, இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் பக்தர்கள் உண்டு, தமிழகத்தில் மூளை முடுக்கெல்லாம் பக்தர்கள் உண்டு. ஒரு தடவை பெரியவாவை போய் சேவிச்சு அவர் பேர் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்னன்னு கேட்டார்னா அடுத்த தடவை நீங்க போனீங்கன்னா நினைவாற்றல் அப்படியே ஒப்பிப்பார். மாதிரி ஒரு சிதம்பரத்தை சேர்ந்த ஒரு கணவன் மனைவி பழுத்த மூத்த தம்பதியர் போயிருக்காங்க. நெடுஞ்சாங்கடையா விழுந்து வணங்கிட்டாங்க. பெரியவாவோட உட்காந்து அன்னைக்கு முழுக்க சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பார்த்தாங்க. அப்புறம் எல்லாரோட வரிசையில நின்று பிரசாதம் வாங்கிட்டாங்க. அதற்கு பிறகு மதிய உணவு உண்டு. சாயந்தரம் போகும்போது பெரியவா பார்த்துட்டு போன்ட்டாங்க. இவங்க என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டு அப்படி போனோன்னு சொன்னாராம். தில்லையம்பல நடராஜர் சன்னதியிலேருந்து வரீங்க, எவ்வளவு புண்ணியம் செஞ்சவங்க நீங்கன்னு ஆரம்பிச்சாராம். வந்தவங்க நகரத்தார் சமூகம். பெரியவா சொன்னாராம், இந்த நகரத்தாருடைய இறைப்பணி இருக்கு பாருங்க, அது மகா உன்னதமானது. அது பாத யாத்திரையா இருக்கட்டும், குடமுழுக்கா இருக்கட்டும், வேல் பூஜை ஆகட்டும், ஒரு குளம் வெட்டுறதா இருக்கட்டும், கோவில் கட்டுறதா இருக்கட்டும், கல்விக்கு உதவுறதா இருக்கட்டும், உங்களுக்கு நிகர் நீங்க தான்ப்பா.
அப்படியே இவங்களுக்கு அப்படியே சப்த நாடியும் அடங்கி போச்சான். நீங்க சிதம்பரம் பகுதியிலேருந்து வரீங்க, கார்காத்தார்னு ஒருத்தர் இருப்பாங்களே, உங்களுக்கு தெரியுமா? அந்த பகுதியில நிறைய பேர் இருப்பாங்களே, வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி அன்னத்தை பாலிப்பாங்க. அடுத்தவங்களுக்கே தெரியாம தன்னைய ப்ரொஜெக்ட் பண்ணிக்காம பெரியவா சொல்றாளாம், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவங்க, இறைபணி செய்யக்கூடியவங்க, உங்களை மாதிரி நிறைய சமூகத்தினாலதான் சைவம் தலைக்கிறதுன்னாராம். உங்க ஊரினுடைய சிறப்புல நடராஜர் மட்டுமல்ல, வள்ளல் பெருமானுக்கே ஜோதி வழிபாடை காட்டிய இடமாச்சே உங்க சிதம்பரம். அப்படியே மைசு தீட்சிதர்கள்லாம் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய இறைப்பணி எல்லாம் எப்படி இருக்கு? தில்லையம்பல நடராஜர் கோவில வாரத்துல ஒரு தடவையாவது வலம் வர்றீங்களா? ஒரு கோவிலினுடைய கட்டிடக்கலைக்கு உங்க சிதம்பரம் ரொம்ப பெருசு இல்ல? அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்காராம் சார். அடுத்து சொன்னாராம், உங்க ஊர்ல நல்லா இருக்கணும்னு மீனாட்சி முத்தையான்னு ஒரு நல்ல தம்பதி பெற்றெடுத்த ராஜாசர் முத்தையா செட்டியார் அற்புதமான ஒரு கல்வி கோயிலை கட்டியிருக்காரு. எப்படி அண்ணாமலை யூனிவர்சிட்டியை சொல்றாராம், கல்வி கோயிலை கட்டியிருக்காரு. நம்ம கூட வேடிக்கையா சொல்வோம், கோவில் கட்டினா இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, மசூதி கட்டினா இஸ்லாமியருக்கு மகிழ்ச்சி, தேவாலயம் கட்டினா கிறிஸ்துவருக்கு மகிழ்ச்சி, ஒரு குழந்தைக்கு கல்வி கொடுத்தா கடவுளுக்கே மகிழ்ச்சின்னு இன்னைக்கு நம்ம சொல்வோம் காமராஜர் வரியை சொல்லி. ஆனா பெரியவா சொன்னாராம், அந்த ராஜாசர் முத்தையா செட்டியார் கல்வி கோயில் கட்டியிருக்காரு, நல்ல உழைப்பாளி, இளம் வயதுலேருந்தே ரொம்ப குடும்ப பொறுப்பு, ரொம்ப பாரம்பரிய பின்னணி கொண்டவர் இல்ல. பல உலக நாடுகளுக்கெல்லாம் போனா கூட 1929 அவருடைய சிந்தனை எப்படி பாருங்க, 700 ஏக்கர்ல ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கி அதுல பல விசித்திரமான ஆராய்ச்சி படிப்பை எல்லாம் கொண்டு வந்து இந்த நாட்டுல கல்வியை தலைக்க செய்த ஊர் அல்லவா உங்க சிதம்பரம். அது மட்டுமா, தமிழ் தாத்தான்னு கொண்டாடக்கூடிய ஊவே சாமிநாதையரை வச்சு தமிழ்துறையை சிறக்க செய்தார். தண்டபாணி தீட்சிதரை வச்சு சமஸ்கிருத துறையை சிறக்க செய்தார் வடமொழிய. அவருடைய பெருமையை நம்ம என்னன்னு சொல்றது? அந்த பல்கலைக்கழகத்துல சாஸ்திரிகால்னு ஒண்ணு இருக்கே தெரியுமா? பெரிய பெரிய மேதைகள், பெரிய பெரிய அறிவாளிகள், பெரிய பெரிய சிந்தனையாளர்கள் அப்படி உரை நிகழ்த்தினா பார்த்துட்டு இருக்கவா இதயமெல்லாம் அந்த பக்கமே போயிடுமா? அப்பேற்பட்ட ஹாலாமே அந்த ஹால். அங்கெல்லாம் நீங்க போய் பார்த்திருக்கலாம். சிதம்பரம் எப்பேற்பட்ட தலம். அதுவும் தமிழ் பணிக்கும் இறை பணிக்கும் உங்களுடைய ராஜாசர் முத்தையா செட்டியார் செய்த சிறப்பு சொல்லிட்டு திருப்பி சொன்னாலாம், சிதம்பரம் பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோவில், முடிஞ்சா மாசத்துக்கு ஒரு தடவை பாத யாத்திரை மாதிரி போங்க, போய் 2 உப்பு மிளகா வாயில போட்டுக்கோங்க, அங்க உப்பும் வெள்ளத்தையும் வாங்கி வைத்தீஸ்வரான்னு கரைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு உடம்புல எந்த நோயும் வராது, தோல் வியாதியெல்லாம் வராது. இன்னைக்கும் நகரத்தார் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு பார்த்தேன்னா காரைக்குடியிலேருந்து பாத யாத்திரையா வருவா. செவ்வாய்க்கிழமை அவ மிளகு போட்டுக்காம ஆத்துல எந்த காரியமும் செய்ய மாட்டா.
முருகனுக்கு வேல் பூஜை செய்யறதும், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பாத யாத்திரை போறதும், சிதம்பரம் நடராஜரை தரிசிக்கிறதும் அவ வாழ்க்கை குறிக்கோள்ல ஒன்னா வச்சுட்டு இருக்கா. சிதம்பரம் மண்ணில் பிறக்கிறதும், சிதம்பரம் நடராஜரை சேவிக்கிறதும், தீட்சிதர் கையால பிரசாதம் வாங்கிக்கிறதும், அண்ணாமலை செட்டியார் பல்கலைக்கழகத்துல படிக்கிறதுக்கும் புண்ணியம் செஞ்சிருக்கணும். சிதம்பரத்துல இருந்து வந்திருக்க, சேமமா இருங்கன்னு உள்ள போயிட்டாராம். அந்த கணவனும் மனைவியும் அதுக்கப்புறம் முக்கால் மணி நேரம் ஸ்ரீமடத்துல பேசிக்கிட்டாங்களாம். சிதம்பரம்னு ஒரு பேரை சொன்னா மட திறந்த வெள்ளம் மாதிரி கொட்டுறாரு, இவர் மண்டைக்குள்ள ஒரு அறிவு சுரங்கமே குடியிருக்கோன்னு நினைச்சாங்களாம். இப்படி பார்ப்பவர்கள் வியக்கக்கூடிய ஒரு மனித புனிதராக விளங்கிய ஞானியின் வரலாறும் அதிசயமும் நாளையும் தொடரும்.